எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான டிஷ்ஷு தான் ஷேர் பண்ண போகிறேன். பூசணிக்காயில் சூப்பரான ஒரு Rasavangi தான் ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு சட்டியை காய வச்சுட்டு அதில் ஒரு கா கிளாஸ் அளவுக்கு கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்புலாம் சேர்த்துட்டு பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி பூசணிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படியும் வந்து ஒரு ஒரு பெரிய பவுல் அளவுக்கு ஒரு பவுல் அளவுக்கு இருக்கும். இது தண்ணி சேர்த்துட்டு கிளறி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில அது குக் பண்ணுங்க. இப்போது இதுக்கு மசாலாவை வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு
ரெண்டு வரமிளகாய் காரத்துக்கு நம்ம வறுத்துக்கலாம். இது மிதமாக வறுத்துட்ருக்கும் பொழுது
ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து வறுத்துட்டு இதுக்கு கொஞ்சமாக மிளகு சேர்க்குறேன். மிளகு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகு சேர்த்துக்கோங்க. நான் வந்து தனியா தூள் தான் வச்சுருக்கேன். தனியா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
முழு தனியாவாக இருந்தாலும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
நான் தூள் வச்சுருக்கிறதுனால ஒரு ரெண்டு டீஸ்பூன் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கணும்.
புளி சேர்த்தா போதும். இதோட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை அரைச்சி வச்சிடலாம். இப்போது பூசணிக்காய் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து மிதமாக தான் வந்து குக் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கம்மியாக இருக்குது. பூசணிக்காய் கூட நல்லா கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாவெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா இதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அப்படியே கலந்து இதை கொதிக்க விடலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு. இது வந்து பூசணிக்காய் வந்து வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது வந்து ரைஸுக்கு குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா கூட்டு மாதிரி சாப்பிட்லாம். அது குக் ஆகட்டும், ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு. இது ஒரு மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருங்க.
இந்த கடலைப்பருப்பை வந்து வடிகட்டி வச்சுட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் இந்த கடலைப்பருப்பை வறுக்கணும். நீங்கள் எண்ணெய் வந்து இந்த சமையலை வந்து நல்லெண்ணெயில் சமைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் நான் சமைச்சிருக்கேன். தேங்காய் எண்ணெய், அதாவது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பை கொஞ்சம் பொன்னிறமாக மாறும் வரை இதை வந்து நல்லா வந்து வறுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நல்லா வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆயிருக்கு. அதாவது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும். இப்போது இந்த ஸ்டேஜில் இந்த கடலைப்பருப்பை நம்ம எடுத்துடலாம். இப்போது இந்த கடலைப்பருப்பை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பூசணிக்காய், அதை வெந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த கடலைப்பருப்பை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது நம்ம கடலைப்பருப்பை வறுத்து வச்சுருக்கிறத இதில் வந்து எண்ணெயிலேருந்து வடிகட்டி அதை அப்படியே இதை ஆட் பண்ணிக்கலாம். பூசணிக்காய் வந்து நம்ம வந்து ம மசாலா எல்லாம் வந்து கலந்து நம்ம குக் பண்ணியாச்சு. கடைசியாக அந்த கடலைப்பருப்பையும் சேர்த்தா இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடணும். அடுப்பை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு இதை குக் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இது குக் ஆனிச்சு அப்படின்னா சூப்பராக தயாராயிரும். அதுக்கு முன்னாடி எண்ணெயில் கொஞ்சம் ஒரு சின்ன தாளிப்பு பண்ணிடலாம். அதே எண்ணெயில் கடலைப்பருப்பு வறுத்து எண்ணெயில் அந்த சூடாக இருக்க எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்தது கருவேப்பிலை சேர்த்துட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பூசணிக்காய் கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணி இதை அதில் சேர்த்துடலாம். பாருங்கள் எப்படி தளத்தலன்னு கொதிக்குதுன்னு. ஸோ கடலைப்பருப்பு போட்டு இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கடுகு கருவேப்பிலை தாளித்து அதில் சேர்த்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான பூசணிக்காய் ரசவாங்கி தயாராகிருச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைஸுக்கு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான டிஷ்ஷு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த recipe பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு recipe வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.